கேரளாவில் இன்னும் மழை சீசன் முடியவே இல்லை. ஆனால் வந்து இங்கே நல்லாவே வந்து வெயில் காஞ்சிட்டு தான் இருக்குது. ஒரு ரெண்டு வாரமாகவே நல்லா வெயில் காஞ்சிட்டு இருந்தது. இப்போ திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து வாழை மீன் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பாதி மீன் எடுத்து வறுத்துருந்தேன். அதில் மீதி மீன் எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் வந்து இன்றைக்கி குழம்பு செஞ்சுருந்தேன். மீன் குழம்பு எப்போவுமே குடம்புளி போட்டு தான் செய்வோம். அதே மாதிரி தான் செஞ்சுருந்தேன். என்ன ஒன்று கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் கொதிக்க கொதிக்க கொஞ்சம் புளி வந்து அதிகமாக தெரிஞ்சதால் ஒரு ரெண்டு மூணு புளி வந்து அதுலேருந்து நான் வந்து தனியாக எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து கரெக்டாக ஆகிடுச்சு மீன் குழம்பு. ஒரு சைடு தாளித்து விட்டு அடுப்பில் வச்சுட்டு நான் வந்து பால் வாங்கிட்டு வந்துட்டேன் அதுக்குள்ளே. அதுக்கப்புறமா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக தேங்காய் எண்ணெயும் வறுத்த வெந்தயத்தூளும் சேர்த்துட்டு இறக்குனா சூப்பராக வந்து மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மரவள்ளி கிழங்கு வீட்டில் இருந்தது, அதையும் ஒரு சைடு வந்து வேக போட்டுட்டு நல்லா சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டேன். இந்த மீனுக்கு மரவள்ளி கிழங்கு புழுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருந்தது. மத்தி மீனுக்கும் காணாங்கத்தை மீனுக்கும் இந்த கப்பை புழுக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.